அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் காளி வசியமை எப்படி செய்வதுன்றதை பற்றி பார்ப்போம். பொதுவாக காளி மைகளை நிறைய முறைகளை பயன்படுத்தி செய்யலாம், சரிங்களா? உதாரணத்துக்கு மூலிகைகளை பயன்படுத்தி செய்யலாம், கருமைகள் பயன்படுத்தலாம், மயான மை இருக்குது. இது போல் நிறைய மைகளை காளி வசியத்திற்கு பயன்படுத்தலாம். இந்த மை வச்சு நம்ம எந்த ஒரு தெய்வத்தையும் வசியம் செய்கிறோம் அப்படின்னும் பொழுது இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, இப்போது உதாரணத்துக்கு ஒரு நாய் இருக்குது அப்படின்னா அந்த நாய்க்கு பிடிச்ச பொருளை ஒன்று கையில் வச்சுக்கிட்டு கூப்பிட்டோம் அப்படின்னா அந்த நாய் சீக்கிரமாக வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்ம தெய்வங்கள் வசியம் செய்யும் பொழுது இந்த மாதிரி தெய்வ ஆகர்ஷண மைகள் இல்லை அந்த தெய்வத்துக்கு உகந்த மைகள் இந்த மாதிரி மை முறைகளை பயன்படுத்தணும் அப்படின்னும் பொழுது ஒரு நாற்பது நாளில் வரக்கூடிய தெய்வம் ஒரு இருபது நாள் முப்பது நாள்லேயே வந்துடும். அதனால தான் பெரும்பாலும் வந்து மைகளை பயன்படுத்துவதுண்டு. மூலிகையை வச்சு செய்யக்கூடிய ஒரு மை முறையை சொல்கிறேன், சரிங்களா? நம்ம எல்லோருமே கருப்பு குண்டுமணி பார்த்துருப்போம். அந்த கருப்பு குண்டுமணியை ஒரு அமாவாசை தினமாக பார்த்து அன்றைய நாள் காப்பு கட்டி அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதனுடைய முழு வேரையுமே எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்த வேரை உங்கள் பூஜை ரூமில் ஒரு பட்டு வஸ்திரம் இல்லை அப்படின்னா ஒரு வாழை இலையில் வைங்க. தயவு செஞ்சு வெறும் தரையில் மட்டும் வைக்காதீங்க, சரிங்களா? அப்படி வச்சிருங்க. அது அடுத்த அமாவாசை வரைக்கும் அந்த வேர் நல்லா காயட்டும். அடுத்த அமாவாசைக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேரை எடுத்து ஒரு புது மண்பானையில் வச்சு இல்லை அப்படின்னா ஒரு புது அகல் விளக்கில் வச்சு பச்சை கற்பூரம் மாதிரிக்கு ஃபுல்லாக கருக்கி எடுத்துக்கோங்க. அப்படி கருக்கி எடுத்த அந்த கருப்பு குண்டுமணியினுடைய வேரை கல்வத்தில் இட்டு நல்லா அரைங்க. அரைக்கும் பொழுது அது கூட நெய் சேர்த்துக்கோங்க. சுத்தமான பசு நெய் வந்து சேர்த்தா ரொம்ப நல்லது. இது கூடவே அர்த்தர், புனுகு, ஜவ்வாது, கோரோஜனை இந்த பொருட்கள்லாம் ஒரிஜினலாக சேர்த்து ஒரு மூணு மணி நேரம் கைவிடாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த மையை ஒரு காப்பர் டப்பாவில் வச்சு பதனப்படுத்திக்கோங்க. நம்ம விபூதி டப்பா அப்படின்னு சொல்லி பாத்திர கடைகளில் கேட்டிங்க அப்படின்னா அந்த டப்பி கிடைக்கும். அந்த டப்பாவில் வச்சு பதனப்படுத்திக்கோங்க. அன்றைய இரவே காளிக்கு ஒரு சிறு பூஜை ஒன்று பண்ணிவிட்டு அந்த மைக்கும் ஒரு சிறு படையல் ஒன்று பண்ணிவிட்டு ஒரு பத்தாயிரத்தி எட்டு மந்திரம், நீங்கள் என்ன காளியை வழங்குறீங்களோ அந்த காளியினுடைய மந்திரத்தை அந்த மையை திறந்து கையில் வச்சபடி ஒரு பத்தாயிரத்தி எட்டு உரு கொடுத்துட்டு அந்த மையை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த மையை முழுவதுமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். பொதுவாக அந்த மை செய்து பயன்படுத்தும் போது என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, நிறைய விஷயங்களை காளி வந்து தியானத்தில் பார்க்கும் பொழுது சொல்லுவாங்க, சரிங்களா? அது அவங்க அவங்களுடைய மன ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி எல்லோருக்கும் ஒரே முறையில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டும் கிடையாது. அவங்கவுங்களுடைய மன எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி அது அவங்க அவங்களோட காளிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு காளிக்கும் வந்து மாறுபடும், சரிங்களா? ஆனால் அந்த மைகளை பயன்படுத்தும் பொழுது நிறைய விஷயங்களை தியானத்தில் வந்து சொல்வதுண்டு. கொஞ்சம் அனுபவங்கள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா காளி பேசுகிறத தெள்ள தெளிவாக கேட்கலாம் தியானத்தில் இருக்கும் பொழுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரிகம் ஆன்மீகம்னு சொல்லிட்டு தேடலில் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு நம்ம சேனலை சென்ட் பண்ணுங்கள். அப்படி இருந்து சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் உதவியாக இருக்கும். நன்றி.